உண்ணாமல் உறங்காமல் உன்னால் தவிக்கும் கொன்னு மணி நெஞ்சிக்குள்ளே இன்னாருன்னு சொன்னால் புரியுமா? அட்டி சக்க. தேங்க்யூக்கா, தேங்க்யூக்கா. அருமை அருமை, சூப்பர் சூப்பர் சூப்பர். தேங்க்யூக்கா, thank you so மச்சுக்கா. ஹாய் வாழுங்கிறாங்க சிவமா. சிவ ரூபாக்கா வந்தாச்சா? அம்மா அப்பா எப்படி இருக்காங்க? ரொம்ப மிஸ் பண்ணல மத்தியானம் எல்லாரும் கேட்டாங்க உங்களை. சாப்பிட்டீங்களாக்கா? Okay fine. டொண்டடைங் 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 டொன் tie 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 டிங் டிங் டிங். நாள நாளையில ஐயோ நாளையில இருக்குமா, நல்லா இருக்குமான்னு கேக்குறீங்களா? ரூபாக்கா வணக்கங்கிறாங்க நம்ம சங்கரிமா. ஹாய் வாழுங்கிறாங்க சங்கரிமா. லைக் டன்னு, தேங்க்யூக்கா தேங்க்யூக்கா. சிவாமா வணக்கங்கிறாங்க ரூபாக்கா. சிக்கன் தோசை நானும் இப்பதான் சாப்பிட்டேன். ஏய் பாத்தியா பாத்தியா, சிக்கன் தோசை நானும் இப்பதான் சாப்பிட்டேன் ரூபாக்கா. சூப்பர். ஹாய் ரூபா சிஸ்ங்கிறாங்க வாழும். பாய், அப்புறமா வரேன். ஓகேம்மா ஓகேம்மா, பாய்மா பாய்மா. ஆஹ் மனித உயிர் என்ன கேவலமா போச்சா டேஸ்ட் பண்றீங்க? மனித உயிரா? என்ன சொல்றீங்க புரியல. மனித உயிர்னா என்னது? கேவலமா போச்சா டெஸ்ட் பண்றீங்க? யாரு டெஸ்ட் பண்றேன் நானு? நீங்க என்ன சொல்றீங்க நீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல. வாலு வணக்கங்கிறாங்க ரூபா. யார் இந்த கலைய தேசிய கொடியை போட்டுக்கிட்டு என்ன பேசுச்சு அது? ரொம்ப பிஸியா ரூபாமா அப்படிங்கிறாங்க வாலு. ம் நல்லா இருக்கேன்டா அப்படிங்கிறாங்க ரூபாக்கா. ஏழு மணி போல வந்தவங்க வீட்டுக்கு. அப்படியா, சரிக்கா சரிக்கா. ஆஹ் ரூபாமா உங்களை இப்போ இப்பதான் உங்களை சொல்லிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறாங்க. ஆமா, ஓ அப்படியே டைம் பாஸ்ங்கிறாங்க ரூபாக்கா. வாலு அம்மா வீட்டுக்கு போனேன், அதான் மதியம் வரல. ஏன்னா அந்த இது என்னது ஆஹ் தேசிய கொடி வச்சு என்னக்கா பேசுனுச்சு அது? எல்லாம் எங்க இருந்து வருதுங்கன்னே தெரியல. வாலு என்ன வாலு நீ அப்படி சொல்லி டைம் பாஸ். நான் என்ன டெஸ்ட் பண்றேன், ஏன் நீங்க அப்படி சொல்றீங்க டைம் பாஸ்? ஹாய் சத்யராஜ், வாங்க வாங்க சத்யா. ஹாய் அக்கா, ஹாய் ஹாய், வாங்க வாங்க வாங்க, வணக்கம், வாருங்கள். கறி தோசை ரெடி, கறி dosa ready. Hello hello time pass, என்னப்பா என்னை பத்தி சொல்றீங்க? ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. கமாண்ட் போடுங்க இந்த தோசை. ஐயோ பெரிய பெரிய பீஸா இருக்கே, எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடுங்கடா தம்பிங்களா.
நாளைக்கு அப்ப பிரிப்பேர் பேசிய
பெரிய பெரிய பீஸா இருக்கே, திட்ட போறானுங்க நீ.
ஒரு
இது என்னம்மா இப்படி பெரிய பீஸா போட்டு வச்சிருக்கேன்னு சொல்லி திட்டுவானுங்கோ. இதை கொஞ்சம் கட் பண்ண சொன்னானுங்கோ, நான் மறந்துட்டேன்.
திங்கக்கிழமைனா திங்கக்கிழமை முடியுதா?
இருங்க இருங்க, கமெண்ட் போடுங்க வரேன். ஹாய் அக்கா, லைக் போட்டாச்சு. தேங்க்யூம்மா, thank you so மச்மா, thank you.
வெள்ளிக்கிழமை நைட்டு ஃபுல்லாக
எங்கள் பசங்களுக்கு ஆனியன் ரொம்ப பிடிக்கும், அதனால தான் ஆனியன்
அது பக்கத்துல தானே நானும் அம்மாச்சி உட்காந்து சாப்பிட்டோம்.
ஆனியன் போட்டு தோசை கொடுத்தோம் அப்படின்னா இன்னும் ஒரு தோசை எக்ஸ்ட்ரா கூட சாப்பிடுவானுங்க.
மூணு பேரும் ஓடி ஓடி
அதனால தான் ஆனியன் சேர்க்குறேன்.
ஆமா.
பெரியம்மா வேலை பார்ப்ப.
எங்கள் ஃபேமிலிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆனியன் ரொம்ப பிடிக்கும்.
வந்து
திங்கட்கிழமை அம்மா இருக்குமா?
நானே யோகேஷ் மாமா அவனை சொல்றது உட்காந்து சாப்பிட்டோமா? நான் சாப்பிட சாப்பிட்டேன்.
அந்த மாதிரி முடி ரொம்ப பெருசா கருப்பு கலர் நினைப்பேன், இல்ல வெள்ளை கலர் சட்டை போட்டுட்டு.
அதுதான்
நான் வேற யாரோ நினைச்சேன். அது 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 இங்க இருக்கும். நான் வேற யாரோ, நம்ம வேற சொந்தக்காரங்க வேற யாரோ.
அக்கா நல்லா பண்றேனா? ஃபர்ஸ்ட் டைம் பண்றேன்க்கா. கரெக்டா பண்றேனா? அதை மட்டும் சொல்லுக்கா ரூபாக்கா.
தெரியாது.
போட்டதான் பார்த்தியா? எதுவுமே அப்புறம் நேரில் பார்த்தா அதெல்லாம்
ரூபாக்கா கரெக்டா பண்றேனா?
இல்ல, நேர்ல பார்த்த உண்மை. ஆனா யாரு வேறையோ நினைச்சிருந்தாங்க, பார்த்த உண்மை. போட்டோ.
ஆமா ரூபாமா, அரை மணி நேரத்துக்கு
அதான்
பார்த்தாவே ஒரு பேய் போல இருப்பாங்களாம்.
இருக்கிற
இவங்க தான் கலாய்ச்சி அழுதுருவாங்களாம் அப்படியே.
தெரியாது. தெரியல.
டைம் பாஸ் என்ன எங்க அக்கா ஏதோ சொல்றீங்க? டைம் பாஸ் என்ன டைம் பாஸ் ஏதோ.